சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியை முழுமையான விளக்கத்துடன் பயிற்சி முறையா காணொலியில பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை 33வது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த 33வது நாள் பயிற்சிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. அதனால அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள, 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த நேரங்களில் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல இந்த பயிற்சியை தொடங்குறீங்கன்னா முதல் 7 நாட்களுக்கு மூலாதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். நாளைக்கு நாம 33வது நாள் பயிற்சி விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்ய போறோம். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்கீடுல நீங்க 49 தினங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யணும். எந்த காரணம் கொண்டும் இடையில நீங்க பிரேக் எடுக்கக்கூடாது. எப்ப வேணாலும் செய்யலாம். காலம்பரை செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், ராத்திரி செய்யலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யலாம். முடிஞ்ச மட்டும் அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி திருவினையாக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல ஏன் பண்ணணும் அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் சரயோகம் பற்றிய விளக்கம், அதன் பயன்கள்னு சொல்லி 9 காணொலி வெளியிட்டிருக்கேன். முதல்ல அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை என்னோட தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்யும் போது, இந்த பயிற்சியை செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அந்த சந்தேகத்திற்கான விடை அந்த 9 காணொலியில இருக்கு. அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதை பார்த்து நீங்க அந்த 9 காணொலியா முதல்ல பாருங்க. அடுத்து இந்த சரயோக பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கண்டிப்பா நீங்க விளக்கேத்தி வச்சுக்கணும். இப்ப நாம 33வது நாள் சரயோக பயிற்சி விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு செய்யணும். இந்த சரயோக பயிற்சியினுடைய முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். நல்லா மேரு தண்ட முத்ரால இது மாதிரி கையை வச்சுட்டு சுகமா உட்காருங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஆ மணிப்பூரகம், மேல் வயிறு. சகசிராரம், தலைப்பகுதி. எம் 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 எம்.
இம். மெதுவா தளர்த்திக்கங்க. இந்த பிரணவ மந்திர தியானத்தை தினமும் காலையிலையும் ராத்திரியும் நீங்க கண்டிப்பா பயிற்சி செய்யணும். சரயோக பயிற்சியை விட உன்னதமான பயிற்சி இந்த பிரணவ மந்திர தியானம். ஏன்னா இந்த பிரணவ மந்திர தியானத்தை செய்யும் போது நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைய விரும்பி செய்வீங்க. உங்களுக்கு பிடிக்காத வேலையா இருந்தா கூட அதை விரும்பி செய்வீங்க. அந்த பிடிக்காத வேலையை விரும்பி செய்யும் போது நம்மளுடைய எனர்ஜி கம்மியாகும். அந்த எனர்ஜி கம்மியாகாம பார்த்துக்கும். பிடிக்காத வேலையை செஞ்சா கூட அந்த வேலையாகவே மாறுவீர்கள். ஏன் அப்ப இது நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டாம். யாரும் ஒரு தப்பான தொழிலை செய்ய போறது கிடையாது. நீங்க யாரும் அரசியல்வாதி இல்லை, சரிங்களா? நான் நல்ல டாக்டர் ஆகணும்னு பார்த்தேன், கடைசியில இங்க வந்து டீ ஆத்தினேம்போ. நான் நல்ல இன்ஜினியர் ஆகணும்னு பார்த்தேன், கடைசியில யோகா குரு ஆயிட்டோம் அப்படிம்போம். நான் நல்ல ஒரு விஞ்ஞானியா மாறணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில இங்க ஒரு சாதாரண கிளார்க் வேலை பார்க்கிறேன் அப்படிம்போம். நான் என்னமோ ஆசைப்பட்டேன், ஆனா என்னமோ செஞ்சுட்டு இருக்கேன். நான் எப்படியோ வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த நிலை மாறும். அதனாலதான் எல்லாருமே பிரணவ மந்திர ஜபம் செய்யுங்க அப்படிம்பாங்க. ஆனா ஒவ்வொரு குருமார்களும் அவங்களுடைய ஆராய்ச்சியில அந்த பிரணவ மந்திரத்தை ஒரு ஒரு முறையில கற்றுக் கொடுப்பாங்க. என்னோட ஆராய்ச்சியில நான் என்ன சொல்றேன்னா, ஆ அப்படிங்கறது சொல்லும் போது அந்த உருண்டைய வாயை திறக்கணும். ஊ சொல்லும் போது சத்தம் வரக்கூடாது. நீங்க என்னைய ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் சத்தம் கொடுத்தேன். உண்மையிலே எப்படி சொல்லணும்னா இப்படிதான் சொல்லணும். அந்த உ அப்படின்னு சொல்லும் போது மணிப்பூரகம் தூண்டப்படும். ஆ சொன்னா மூலாதாரம் தூண்டப்படும். மூலாதாரம்ங்கிறது விருப்பத்தை மேலோங்க வைக்கும். அப்ப வாழ்க்கையில இனிமே எல்லாத்தையுமே விரும்ப ஆரம்பிப்போம். ஊ அப்படின்னு சொல்லும் போது நாம விரும்பிட்டோம்னா நாம வேலை செய்யறதுக்கு சக்தி வேணும். அந்த சக்தியை மணிப்பூரகம் கொடுக்கும் உ அப்படிங்கிற அச்சரம். இம் அப்படிங்கிறது என்னன்னா சகசிராரம். நாம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாறுவோம்.
இப்ப நாம சரயோகம்ங்கிற பயிற்சியை செய்ய போறோம். அதை விரும்பி செய்யணும். அந்த பயிற்சியை செய்யறதுக்கு நமக்கு எனர்ஜி வேணும். அந்த பயிற்சியாவே நாம மாறணும். அதனாலதான் எல்லா குருமார்களுமே ஓம்கார மந்திரம் சொல்லுவாங்க. பிரச்சனை என்னன்னா எல்லா யோகா சென்டர்லயும் பின்னால ஒரு பெட்டி ஓம்னு சொல்லிட்டு இருக்கோம். அது அவங்களுடைய அறியாமை. ஏன்னா தியானம் செய்யணும்னு அந்த ஓம்கார மந்திரத்தை பின்னால போட்டு விடுங்க அப்படின்னு மண்டையை வச்சுன்னு சொல்லிட்டு இருப்பான். அங்க ஓம் ஓம் ஓம்னு வளரின்னு இருக்கும். அந்த மாதிரி சொல்லப்படாது. ஆ இப்படிதான் சொல்லணும். அதனால நான் சொல்றது யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்கெல்லாம் இது மாதிரி பயிற்சி செய்யுங்க. ராத்திரி இந்த ஓம்கார மந்திரத்தை செஞ்சா என்னாகும்? உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு இடையூறுகள் ஒவ்வொரு நாளும் ஏற்படும் சமுதாயத்தால. எப்பெல்லாம் இடையூறு ஏற்படுதோ அப்பெல்லாம் நம்மளுடைய நாளமிலா சுரப்பிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட நாளமிலா சுரப்பிகளை பூரா சீராக இயங்க வைக்கிறது தான் ராத்திரி சொல்லக்கூடிய ஓம்கார பிரணவ மந்திர தியானம். இந்த ஓம்கார மந்திரம் எப்படி தோன்றியது அப்படிங்கிறதையும் ஒரு காணொலியா நான் வெளியிட்டிருக்கேன். அதற்குரிய லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ஓம்கார மந்திரம் ஏன் சொல்றோம்னு புரிஞ்செடுத்து அடுத்து சரயோக பயிற்சியை செய்யறதுக்குரிய ஆயத்த பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்து நல்லா ரெண்டு முனியும் பிடிச்சு கைய மடக்காம பின்னால கொண்டு போகணும், கைய மடக்காம முன்னால கொண்டு வரணும். இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிடும். ஒரு 10 முறை இந்த சரயோக பயிற்சியை நீங்க எந்த வயதினரும் செய்யலாம். ஆண் பெண் எல்லாரும் செய்யலாம், வயோதிகர்கள் கூட செய்யலாம். ஏன்னா சரயோக பயிற்சிங்கிறது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை தப்பில்லாம வெற்றிகரமா செய்யக்கூடிய சக்தியைத்தான் சரயோக பயிற்சி கொடுக்கும். இப்ப கபாலபதி அப்படிங்கிற பயிற்சி. அடுத்து பஸ்திரிகா. இப்ப நாளை 33வது நாள் நாம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய சரயோக பயிற்சியை செயல்முறையா பார்க்க போறோம். அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும்னு அந்த பயிற்சியை இப்ப செயல்முறை வடிவமா பார்க்க போறோம்.
வாசி தண்டத்தை இது மாதிரி இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு இங்க வச்சுக்கணும். இந்த வாசி தண்டத்தை இடது அக்குள்ள வைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரிய நாடி முழுமையாக தூண்டப்படும், அடைப்பே இருக்காது. வாசித்தண்டை இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, துண்டை எடுத்து நல்லா சுருட்டணும். நல்லா இப்படி சுருட்டணும். இப்படி சுருட்டி இந்த இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கணும். இந்த கையை அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி வச்சுக்கணும். இப்ப என்கிட்ட வாசித்தண்டம் இருக்கிறதுனால நான் அதை வச்சு பயிற்சி முறையை செய்ய போறேன். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
மார்பு பகுதிகள் ஹம். சோ. கைவிரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ.
தலை பகுதிகள். ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து இப்ப நமக்கு அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை. இப்ப நீங்க உங்களுடைய முன்னோர மனதுல தியானிச்சு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை கேட்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, ஆரோக்கியம் வேண்டும், அறிவு வேண்டும், தொழில் வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், நல்ல திருமணம் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டியதெல்லாம் நீங்க கேட்கலாம். முன்னோர்கள் அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, 3 தலைமுறையை நினைக்கணும். பேரு தெரியலன்னா கவலைப்பட வேண்டாம், பாட்டி தாத்தானே நினைச்சாலே போதும். அப்பா அம்மா வழி 2 பேர் வழி தாத்தா பாட்டிய மனதுல நினைச்சுக்கோங்க. இப்ப அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. இப்ப நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதெல்லாம் கேட்க போறேன். நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டின்னு இருப்பீங்கிற நம்பிக்கையோட சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நமது சேனல்ல மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகப்படுத்தி இருக்கோம். இந்த ஜாயின் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணி மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் அங்கத்தினர்களாக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் தனித்தனியாக மற்றும் குழுவாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.